அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு போனால் செய்யக்கூடாத இந்த ஐந்து தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். திருப்பதிக்கு நாம போனோம் அப்படின்னா வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும். நம்ம பெருமாளை போல் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வாழலாம் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போவோம். திருமலை திருப்பதிக்கே சொந்தமான மலை கிடையாது. ஏன்னா இரணியாட்சன் அப்படிங்கிற அரக்கன் பூமியை ஒளித்து வைத்திருந்தான். அப்ப பெருமாள் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து அந்த அரக்கனிடம் பூமியை பாதுகாத்து அந்த திருமலையில வராக மூர்த்தியாக அவர் வந்து அவதரித்தார். எப்பவுமே இந்த பூமியை நீங்க பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு தேவர்கள் சொல்வதற்கு இணங்க அங்க வந்து வராகமூர்த்தி வந்து முதல்ல அவதரித்தார். அப்போ லட்சுமி தேவி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அப்ப லட்சுமி தேவியை மனம் முடிப்பதற்காக சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்து வந்தார் சீனிவாசன். அப்போ இந்த சீனிவாசன் வந்து வராகமூர்த்தி கிட்ட கேட்டிருக்கிறார், உங்களுடைய மலையில நான் வந்து தங்கிக்கலாமா அப்படின்னு. அப்ப வராகமூர்த்தி சொல்லியிருக்காரு, உன்னை வந்து நானு ஓசியில தங்க வைக்க முடியாது, அதற்கு பதிலாக நீ எனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் அப்படின்னு. வராக மூர்த்திக்கு தெரிந்து விட்டது, வந்திருக்கிறது சாட்சாத் விஷ்ணு பகவான் அப்படிங்கிறது. அப்போ சீனிவாச பெருமாள் சொல்கிறாரு, எனக்கு வந்து லட்சுமி பிரிஞ்சு என்னை விட்டு போயிட்டாங்க, அவங்கள மறும திருமணம் முடிப்பதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன், என்கிட்ட கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு. அப்போ வாக்கை நான் உங்களுக்கு தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு திருமலையில நாம பெருமாளை வழிபடுவதற்கு முன்பாக வராகமூர்த்தியை வழிபட்ட பிறகுதான் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என என்னைய வழிபாடு செய்ய வர்ற பக்தர்கள் அனைவருமே உன்னை வழிபட்ட பிறகுதான், உனக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்த பிறகுதான் எனக்கு வந்து வழிபாடுகள் பூஜைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து வராகமூர்த்திக்கு வாக்களிக்கிறார் சீனிவாசன். ஏன்னா தெரியும், திருமலையில வேங்கடாச்சலபதியாக வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் அருள்பாலிக்க போகிறார் அப்படிங்கிறது வராகமூர்த்திக்கு தெரியும். தெரிந்த பிறகு இப்படி ஒரு கான்ட்ராக்ட் போட்டு தான் வராகமூர்த்தி வந்து தன்னுடைய திருமலையில தங்குவதற்கு சீனிவாச பெருமாளுக்கு அனுமதி கொடுக்கிறார். இன்றளவும் அதை வந்து பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ வராக சந்நிதியில இன்னுமுமே அந்த இதை வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. நீங்க திருப்பதி போனீங்கன்னா தெரியும், வராக மூர்த்திக்கு முதல்ல நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகுதான் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு வச்சு வழிபாடு செய்யற வழக்கம் இன்றளவும் திருப்பதியில வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ நீங்க இதை திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றீங்க அப்படின்னாலும் இதை அவங்க இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து இதை பார்த்து வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம திருப்பதிக்கு போறோம், ஏழு கடல் ஏழு மலை தாண்டி தான் திருப்பதிக்கு போக வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த திருமலைக்கு நாம போகும் பொழுது கண்டிப்பாக நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த குளத்துல நீராட வேண்டும். குளத்துல நீராடி முதல்ல வராக மூர்த்தியை வழிபட்ட பிறகுதான் நீங்க பெருமாளையே வழிபாடு செய்ய வேண்டும். இது வந்து முதல்ல நீங்க செய்யுங்க. போன உடனேவோ நீங்க கப கப கபன்னு முதல்ல நாம போய் வெங்கடாஜலபதியை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு குறுக்கு வழியில டிக்கெட் போடுறது, வரிசையில ரொம்ப நேரம் நிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக குறுக்கு வழியை தேடுறது, இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு திருமலைக்கு போகும் பொழுது ஒரு மனதோட வெங்கடாச்சலபதியை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு வரிசையில் நின்று பொறுமையாக முதல்ல வராக மூர்த்தியை வழிபாடு செய்த பிறகுதான் அதற்கப்புறம் நீங்க பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். முதல்ல நீங்க பிரகாரத்தை சுத்தி வரும்போது கடப்பாறை இருக்கும். அந்த கடப்பாறையை வழிபட்ட பிறகு ஆஹ் நம்மளுக்கு அந்த ஆஹ் தலிகை நடக்கும் இடத்துல வந்து பெருமாள் இருப்பார். அவரை வழிபட்ட பிறகு அப்படியே சுத்தி வந்தீங்க அப்படின்னா வாகனத்துல சீனிவாச பெருமாள் இருப்பார். சீனிவாச பெருமாளை வழிபட்ட பிறகு அதற்கடுத்து வராக மூர்த்தி இருப்பார். வராக மூர்த்தியை வழிபட்ட பிறகுதான் நீங்க பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல அப்படியே பாதத்திலிருந்து பார்த்து அவருடைய இதயத்தில் நெஞ்சத்தில் குடியிருக்கக்கூடிய லட்சுமி தேவியை வழிபட்ட பிறகுதான் பெருமாளினுடைய திருமுகத்தை பார்த்து நாம வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது திருப்பதி போனீங்க அப்படின்னா. இரண்டாவது, புதிய திருமணமான தம்பதிகள் திருப்பதிக்கு போகக்கூடாது. என்னம்மா சொல்றீங்க, திருப்பதியில தான் கல்யாணமே பண்றாங்க, நீங்க புதிதா கல்யாணமான தம்பதிகள் போகக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கல்யாணம் பண்றவங்க அன்று இரவு திருமலையில ரூம் எடுத்து தங்க மாட்டாங்க. அவங்க அப்படியே உடனே கீழே வந்துருவாங்க. கீழே தான் வரணும். அங்கு வந்து தங்கி உங்களுடைய வாழ்க்கையை வந்து திருப்பதியில் ஆரம்பிக்க கூடாது. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஆஹ் சீனிவாச பெருமாளே வந்து ஆஹ் உமாபதியை திருமணம் செய்த பிறகு உடனே திருமலைக்கு வந்து போகல. கீழே இருக்கக்கூடிய அகத்தியர் ஆசிரமத்துல ஒரு ஆறு மாதம் வந்து தங்கி இருந்த பிறகுதான் திருமலைக்கு சென்றார் அப்படிங்கிறது வேங்கடாச்சலபதி அந்த வரலாறுலயே இருக்குது. கண்டிப்பா இதை நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். புதிதா கல்யாணம் ஆனவங்க மலையேறக்கூடாது, தேரை வந்து வடம் பிடிச்சு இழுக்கக்கூடாது, க இது கடல்ல வந்து கால் நனைக்க கூடாது அப்படின்னு சில நியதிகள் வந்து இருக்குது. அதை வந்து கண்டிப்பா அவங்க வந்து கடைபிடிச்சே தீர வேண்டும். அதனால இந்த புதிதாக கல்யாணமானவர்கள் ஏதோ அதுல ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் இருக்கிறது இருக்கிறதுனால போய் அங்க ஃப்ரீ போட்டோ ஷூட் பண்றது, அங்க ரூம் எடுத்துட்டு ஏதோ ஹனிமூன் போற மாதிரி அங்க வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நீங்க செய்யவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பாபிஷேகம் பார்ப்பது, கடல்ல கால் நனைப்பது, மலை ஏறுவது இதெல்லாம் புதிதாக திருமணமான தம்பதிகள் செய்யவே கூடாது. திருப்பதியில கல்யாணம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா திருப்பதியில போய் நாம இல்லற வாழ்க்கையை ஆரம்பிக்க கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஒரு வருடம் கழித்து தான் நீங்க திருப்பதிக்கே போக வேண்டும். அதை நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஏதோ டூர் போன மாதிரி, ஒரு ஹனிமூன் போன மாதிரி திருப்பதிக்கு போயிட்டு அங்க ஃப்ரீயா போட்டோ ஷூட் பண்றது, ரூம் எடுத்து நாம வந்து தங்குறது, இது மாதிரியான விஷயங்களை கட்டாயம் நீங்க செய்யவே கூடாது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அங்க லட்சுமி தேவி, ஆஞ்சநேயர், பெருமாள் எல்லாருமே இருப்பாங்க இல்லைங்களா? எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்வோம். லட்சுமி தேவி செல்வங்களுக்கே அதிபதியாக விளங்கக்கூடியவர். அப்போ நம்ம காணிக்கைய உண்டியல்ல போடணுமே தவிர அவங்களுடைய சந்நிதியில அப்படியே தூக்கி எறிகிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய பக்தர்கள் அப்படியே ஆஞ்சநேயர் சந்நிதியா இருக்கட்டும், பெருமாள் சந்நிதியா இருக்கட்டும், கூட்ட நெரிசல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே க காணிக்கை வந்து தூக்கி போடுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் அதை செய்யவே கூடாது. கண்டிப்பா நீங்க காணிக்கையாக செலுத்தக்கூடியதை உண்டியல்ல செலுத்துங்க, அதுதான் ரொம்ப விசேஷமானது. நான்காவதாக பார்க்கக்கூடியது, திருப்பதிக்கு போகிறதற்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில இருந்து இப்ப நீங்க திருப்பதிக்கு பயணம் பண்றதுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா முதல்ல உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபட்ட பிறகுதான் நீங்க திருப்பதிக்கு போகக்கூடிய அந்த பயணத்தை துவங்க வேண்டும். அதற்கு அடுத்தது போல் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை போகும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும்.
திருப்பதிக்கு போகும்போது
இதுவும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த தமிழ் மாதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நீங்க திருப்பதிக்கு போய் அங்க ஒரு நாள் நீங்க வழிப தங்கி வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி திருப்பதிக்கு நீங்க போறீங்க அப்படின்னா போதைப் பொருட்கள், இந்த மாதிரி மது, அது மாதிரியான பொருட்களை வந்து நீங்க உட்கொண்டு அங்க வந்து போகவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம திருப்பதிக்கு போறோம்னா திருமலையானினுடைய திருநாமத்தை மட்டுமே ஜெபித்து கொண்டு நாம திருமலைக்கு போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க திரு திருப்பதிக்கு இப்போ போறீங்க அப்படின்னா பூக்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பூக்கள் அனைத்துமே திருமலைக்கு திருமலை ஏழுமலையானுக்கே சொந்தமானது. அதனால பூக்களை வைக்காதீங்க. தலையில வந்து தலை கவசம், தொப்பி, தலைப்பாகை அது மாதிரியான விஷயங்களை நீங்க அணியக்கூடாது. திருப்பதியில வந்து சந்திர பகவான் உச்ச பட்ச நிலையில இருப்பார். அப்போ ஒருவருடைய சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுமே திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையிலையும் திருப்பம் ஏற்படும்.
ஜாத.
திருப்பதிக்கு போறவங்க கண்டிப்பா இந்த விஷயங்களை எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு திரும்ப போங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.